பழங்காலத்தில் இருக்கிற பிளேஸ் மாதிரியே இருக்குல்ல? ஆமாண்டா, கிராமத்துலலாம் கோயில் இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி ஏஷியன் டெம்பிள் மாதிரி இருக்கு பாரு. இங்கே இருக்க தூணெல்லாம் மண்ணால் தான் ஆனதா டாடி? இல்லை இல்லை, மண்ணாக இருக்க வாய்ப்பு இல்லை. பளிங்கு ஆயிருக்காங்கன்னா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் இருக்கவங்களாம் ஒரு ப்ரிகாஷன் தான் கேட்டுறாங்க. பளிங்குனா அவ்வளோ சீக்கிரம் உடையாது, ஆனால் மண்ணுனா அவ்வளோ சீக்கிரம் சரிஞ்சிடும். அதனால இது மண்ணாக இருக்க வாய்ப்பு கிடையாது, பளிங்கா இருக்கும். ஓ ஓகே ஓகே.
ஏ மணி, திருவிழா அப்பெல்லாம் கோயில் எப்படி ஜக ஜகன்னு இருக்கும். அது இப்போ எந்த டெக்கரேஷனும் இல்லாமல் பார்க்கறதுக்கு எப்படி வெறிச்சோடி இருக்கு பாரு, அந்த காலத்து கோயில் மாதிரி.
ஆமா ஆமா, நீ ஆடிக்கு ஒரு மாசம் அமாவாசைக்கு ஒரு மாசம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
என்ன சொல்லி கேட்குது மக்கா? சாமி கும்பிட்டு வராங்க இருக்கும். இந்த அம்மா வந்துட்டாங்க.
இவங்க தானாடா? ஆமாம் டாடி, இவங்க தான்.
வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஆ பாட்டி எல்லாரும் நல்லா இருக்கோம். ஜெஹாமா, நீங்க செவ்வாய்க்கிழமை வர சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கோம். சரி சரி, முதல்ல எல்லாரும் ஆரத்தி எடுத்துக்கோங்க. வந்தாங்க. அம்மா, என்ன குலதெய்வம் பத்தி பேசுன்னு சொல்லியிருந்தீங்களே. இந்த வாரேப்பா, கோயிலை கூட்டிட்டு வாரேன். வெளியே எல்லாரும் இல்லைங்க, சொல்றேன் நான் வந்து. ஆ சரி ஜஹாமா.
ஏ போங்க போங்க, வெளியே போங்க, ஓடுங்க. மூச்சு முட்டுதுப்பா.
நீ தான் அந்த குடும்பத்தோட தலைவனாப்பா?
ஆமா பாட்டி, சொல்லுங்க. ஏதோ குலதெய்வ விஷயமா பேசணும்னு ஒய்ஃப் சொன்னாங்க.
நீ அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போறியா எப்படி?
அது வந்து பாட்டி, நானும் என் பெரிய தம்பியும் என் தங்கச்சி வீட்டுக்காரரும் ஆ, வருஷத்துக்கு ஒரு தடவை கொடைக்கு செய்யறதுக்காக போயிட்டு வந்துடுவோம். அது காடு பார்த்துக்கோங்க, எல்லாராலையும் போக முடியாது. அந்த ஒரு வருஷம் மட்டும் ஒரு நாளைக்கு தான் அந்த கோயிலை திறப்பாங்க. அதுக்குன்னு பூசாரி இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே போகிறதே கிடையாது. அது ஏதோ ஒரு கல்லு மாதிரி தான் பாட்டி இருக்கும். அதனால தான் காட்டு வழின்னு சொல்லிட்டு யாரையும் கூட்டு போகிறதும் கிடையாது.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையா பார்த்துட்டு வர, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனா உன் வீட்டில் இருக்க ஆளையும் நீ கூட்டிட்டு போனாதானப்பா வீடு நல்லா இருக்கும்.
புரியுது பாட்டி. ஆனால் அது காட்டு வழிங்கிறதுனாலையும் அதை அந்த கோயிலை எடுத்து கெட்டாததுனாலையும் ஆ, என்ன பண்றதுன்னு தெரியல பாட்டி. அதான் யாரையும் கூட்டு போறது இல்ல.
இப்ப நீ உன் பையனுக்காக எல்லாத்தையும் அங்க கூட்டிட்டு போய் தான் ஆகணும்.
என்ன பாட்டி சொல்றீங்க?
உன் பையனுக்கு வர பௌர்ணமிக்குள்ள ஒரு பெரிய ஆபத்து உண்டாக இருக்கு. அவன் அதை சமாளிச்சிருவான் தான். ஆனா அவன் உடம்புல எந்த காயமும் படக்கூடாதுன்னா வழி வழியா வர குலதெய்வத்தை தான் வழிபட்டாகணும். அதனாலதான் அவனை அங்க கூட்டு போக சொல்றேன். என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு வழி வழியா வந்த உடல் கொடுத்த குலதெய்வத்தை நம்ம மறக்க கூடாது. அவன் உடல்ல இருக்க உடலுக்கோ எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு அவனை கூட்டிட்டு தான் போகணும். ஓ மொத்த ஃபேமிலியும் கூட்டிட்டு போகணும். ஆமா, எல்லாரும் வந்துட்டீங்களா? அம்மா, என் சின்ன பையனை மட்டும் இங்க இவங்க வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருக்கோம். அவன் வீட்டில் ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அதனால அவங்கள பார்த்துக்கிறதுக்காக அங்க இருக்காம்மா. இதனால ஒன்றும் இல்லைம்மா, குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது மட்டும் குடும்பத்தோட போங்க.
போறதுக்கு ரொம்ப தடை வரும் தான். ஏன்னா இத்தனை வருஷமா யாரையுமே கூட்டிட்டு போகாம இதனால தடை நிறைய வரும். அது மட்டும் இல்லாம சில அமானுஷ்யங்களும் நடக்கிறதுனால கூட கொஞ்சம் தடையும் இருக்கும். அதனால ஒரு நிமிஷம் இருங்க, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
என்ன இந்த பாட்டி இப்படி சொல்றாங்க?
ஆமாங்க, அன்னைக்கு அதானே சொன்னேன் உங்ககிட்ட.
அவங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும்
எங்க நம்ம பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா நம்ம குலதெய்வம் போய் தானே அவங்க ஆகணும்.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தானே அந்த பூசாரி திறப்பாரு கோயில, இல்ல அந்த கல்லுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணுவாரு. நம்ம மட்டும் போய் பா பூட்டிருக்க இதை பார்த்துட்டு வர முடியும்.
சரி நில்லுங்க, அவங்க வரட்டும் கேட்போம்.
ஏ ராணி, நீ சொன்னதுக்கு மேலே இந்த விஷயம் பெருசா இருக்கும் போலயே.
ஆமா மணி, அதனால தான் சொல்றேன். ஆனா இதுக்கும் நம்ம சத்யாவுக்கும் என்னதான் தெரியல, எதுக்கு சத்யா வர சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
சரி கேட்போம்.
அண்ணே, உங்க குலதெய்வ கோயில் எங்க இருக்கு?
அதுவாமா, அது ஒரு காட்டு வழி பாதை பார்த்துக்க, கரடு முரடாதான் இருக்கும். நாங்களே ஏதாவது திங்ஸ் கொண்டு போகணும்னா குட்டியானையில வச்சு தான் வருஷம் வருஷம் கொண்டு போய் கொடுப்போம். இந்த தடவை எப்படின்னு தெரியல. இவங்க வேற மூணாளா போக சொல்றாங்க. கோயிலை திறப்பாங்களா என்னன்னு தெரியல. இதை நம்ம தான் போய் திறக்கணுமான்னு தெரியல. ஆமா, நீங்களாம் எதுக்காக வந்திருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, தம்பியை கூட்டு வர சொன்ன மாதிரி சத்யாவையும் கூட்டு வர சொல்லியிருக்காங்க பாட்டிமா. எதுக்குன்னு தெரியல, என்னன்னு கேட்கறது தான் வந்திருக்கோம்.
ஓ சரி சரி சரி.
இந்தாப்பா, இந்த கல்லை பத்திரமா வச்சுக்கோ. வரப்போகிற தடையெல்லாம் இந்த கல்லு பாதுகாக்கும். பேய் பிசாசு கூட இந்த கல் இருந்தா உங்க பக்கம் அண்டாது. ஆனா இந்த கல்லை மட்டும் எங்கேயாவது தொலைச்சிட்டிங்கன்னா நீங்க தான் அப்புறம் சமாளிச்சு வரணும். பத்திரமா இந்த கல்லை வச்சுக்கோங்க. என்னால முடிஞ்சது இவ்வளவுதான்.
பாட்டி, அவ்வளோ சீரியஸான விஷயமா நடக்க போகுது.
ஆமாப்பா, உனக்கு இப்ப புரியாது. ஆனா போக போக புரியும். இந்த ஊருக்கும் உங்க ஊருக்கும் பெரிய தொடர்பு இருக்கு.
ஆமா பாட்டி, அந்த காலத்துல சொல்லிப்பாங்க, இந்த ஊர்ல இருக்கிற மன்னரும் எங்க எங்க ஊர் மன்னரும் ஏதோ சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அதை பத்தி சரியா தெரியலையே பாட்டி.
அதெல்லாம் நீங்க போக போக தெரிஞ்சுக்கப்பா. இப்போதைக்கு நீங்க பௌர்ணமி வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரம் உங்க குழந்தைங்களுக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதை நீங்க கேட்பீங்கன்னு நான் நம்புறேன். சொல்லுங்க பாட்டி. அந்த பொண்ணு சத்யா. பாட்டி சொல்லுங்க பாட்டி, சத்யா வர சொல்லியிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை, உங்க குலதெய்வ கோயிலுக்கு அந்த பொண்ணு சத்யாவும் வரணும். இது என்ன புது கதையா இருக்கு? அம்மா என்னம்மா சொல்றாங்க இந்த பாட்டி? நான் எதுக்கு மகன் குலதெய்வ கோயில் போகணும்? இருடி, உன்ன மாதிரி தெரியாம நான் நின்னுட்டு இருக்கேன். என்ன அதிர்ச்சியா இருக்கா?
அப்புறம் பாட்டி அதிர்ச்சியா இல்லாம இனிப்பாவா இருக்கும்? என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? அவங்க குலதெய்வத்துக்கு எதுக்கு இந்த சத்தியா பொண்ணை அனுப்பணும்?
அனுப்பணுமா, வேற வழி இல்லை. அந்த பையன் பொழைக்கணும்னா இந்த பொண்ணு கூட இருக்கதான் செய்யணும்.
என்னது, நான் பொழைக்கணும்னா சத்யா கூட இருக்கணுமா? பாட்டி, நீங்க சொல்றது எதுவுமே புரியல. எல்லாமே எங்களுக்கு வித்தியாசமா இருக்கு. இந்த சத்யா பொண்ணுக்கும் இவங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல. இந்த பொண்ணும் எப்படி என் பையனை காப்பாற்ற முடியும்?
அவங்க ரெண்டு பேராலையும் ரெண்டு பேரும் காப்பாத்திக்க முடியும்.
அட கொடுமையே.
புரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இன்னும் வரல. ஆனா இந்த வருஷத்துக்குள்ள நீங்க பாதி கிணறியாவது தாண்டி ஆகணும்.
பாட்டி, நீங்க சொல்றது எதுவுமே புரியல மாதிரி இல்லையே.
பாட்டி, எனக்கு புரியுது. பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளைய வேற ஒருத்தவங்க கூட அனுப்புறதுக்கு உனக்கு மனசு இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ இதை பண்ணிதான் ஆகணும். நீங்களும் இந்த பொண்ணு கூட போயிட்டு வாங்க. நீயும் தோழிகளும்.
ஐ ஜாலி.
சீரியஸான விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஐ ஜாலி நோய் ஜாலின்ற.
இடி நம்ம எல்லாம் ட்ரிப்புக்கு போறோம்டி.
இப்பா அந்த அம்மா ஏதோ பேய் பிசாசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, அமானுஷம் சொல்லிட்டு இருக்கு, தடை நிறைய வரும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த பையனுக்கு வேற பௌர்ணமிக்குள்ள ஏதோ பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, சத்யா தான் காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்க அண்ணுக்கு தெரியல. ஆனா ஊருக்கு போகணும், ஊருக்கு ட்ரிப்பு போகணுங்கிற மாதிரி பேசுற பத்தியா நீ எல்லாம்.
சரி சரி விடுடி.
நான் வீட்டுக்காரர்கிட்ட கேட்கணும்லம்மா ஆமா, அதெல்லாம் நான் பேசி சரி பண்ணிக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க உங்க கூட. என்ன தம்பி, நான் சொல்றத கேட்டு அவங்களையும் கூட்டு போவீங்க தானே?
ஆ சரி பாட்டிமா, ஏதோ சீரியஸான பிரச்சனை தோணு தெரியுது, கூட்டு போறோம். என்ன இந்த கடவுள் என்னைக்குமே இல்லாம நம்மளுக்கு இந்த வாரம் ஃபுல்லா ஒரே டூஸ் மேல டூஸா கொடுத்துட்டே இருக்காரு. நேத்துக்கு முன்னாடி என்னன்னா அவ காலேஜுக்கு நம்ம போயிருந்தோம், இப்போ அவ கூட கார்ல ஒன்னா டிராவல் பண்ண போறோம். நினைக்கவே குஜாலா இருக்கு.
இவன் ஒருத்தன் இவன் பாக்குற பார்வையே சரியில்லை. இல்ல இந்த அம்மா வேற எல்லாத்துக்கும் சரி சரிங்கிறா. கொஞ்சமா அறிவு வேணாமா? அப்பாட்ட பேசி பார்ப்போம்.